உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
சரி சார்.
ஓகே சொன்னா நான் ஆர்மி.
ஆ இந்த அத்திப்பட்டு உயர்நிலைப்பள்ளி இந்த இடத்துல வந்து இது வந்து தொடர்ந்து மழை காலங்களில் தண்ணீர் தேங்கி குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டு இருக்குது. இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி பெஞ்ச மழையில் பள்ளிக்கூடத்துக்கு உள்ள அந்த கட்டணம் உள்ளே வந்து மழை நீர் வந்து உள்ளே போகிற மாதிரி இருந்திருக்கு. இதனால் வந்து படிக்கக்கூடிய குழந்தைங்க குழந்தைங்களை கூட்டின்னு வந்து விட விடக்கூடிய பெற்றோர்கள்லாம் வந்து பாதிப்பாகியிருக்காங்க. இது தெரிஞ்சு எங்களுடைய இந்த பகுதியினுடைய இரநூத்தி பன்னிரெண்டு அவருடைய கிளை தலைவர் ராஜா ராஜா அவர்களுடைய அவருடைய ஏற்பாட்டில் அவர் தகவல் வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மண்டல் தலைவர் திரு வருண்காந்தி அவருக்கு தகவல் கொடுத்து முறையாக எங்களுடைய பொதுச் செயலாளர் கேஜி அன்பாலியா சிவகுமார் அவர்களுக்கு தகவல் கிடைச்ச உடனே பஞ்சாயத்தில் பஞ்சாயத்தினுடைய உதவி ஆழ்வா உதவி ஆய்வாளரை கூப்பிட்டு ஜேசிபி இயந்திரம் மூலம் இந்த தண்ணியை வெடிகால் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது பிஜேபி சார்பில். இதை வந்து அப்படியே விடாமல் இதை வந்து ஆக்கிரமிப்புன்னு பார்த்தீங்கன்னா தனியார் தொழிற்சாலை இந்த Zuari சிமெண்ட்டு அவங்க தான் இந்த பெரிய காம்பவுண்ட் வால் போட்டு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அந்த ஆக்கிரமிப்பை உடனடியாக அகற்ற வேணும். இது வந்து அப் அத்திப்பட்டினுடைய இந்த பஞ்சாயத்தினுடைய பொதுமக்களுடைய கோரிக்கையும். இதை உடனே அந்த ஆக்கிரமிப்பு காம்பவுண்ட் வாலை அகற்றி இந்த அத்திப்பேட்டை சுற்றி தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை அந்த வழியாக தான் போகணும்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த கால்வாயை வந்து சுத்தம் பண்ணணும். இது சம்மந்தமாக நாங்கள் நாளைக்கு காலையில் பிடிஓ அலுவலகத்தை வந்து சந்தித்து அவங்களுக்கு ஒரு கடிதம் கொடுக்க போகிறோம். அது மேற்கொண்டு அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னா அலுவலகத்தை நாங்கள் முற்றுகையிடும் போராட்டமாக போராட்டம் நடத்துறதுக்கு நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் அது அப்படியே தொடர்ந்துச்சுன்னா தொடரும் நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தையும் அத்திப்பட்டு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லோருமே மக்களோடு மக்களாக நாங்கள் வந்து இதுக்கு தீர்வு காண்ற வரையும் நாங்கள் ஒரு போராட்டத்தை கையில் எடுப்போன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
சரி, நன்றி சார்.
தண்ணி ஊருக்குள்ளே வர பிரச்சனை, இந்த Zuari சிமெண்ட்டு என்னைக்கு இந்த ஊருக்கு வந்ததோ அன்னிலேருந்து தான் இந்த ஊர் முழுக்க தண்ணி வந்தது. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மழை தண்ணி வெள்ளம் வந்தாலும் இந்த பக்கத்தில் வந்து பக்கிங்காம் கால்வாய் வந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ஆனால் இங்கேருந்து போகக்கூடிய அந்த பாதையை தான் அந்த Zuari சிமெண்ட்டு வழிமறித்து சட்டவிரோதமாக அரசு புறம்போக்கெல்லாம் ஆக்கிரமித்து இந்த காம்பவுண்டை கட்டினதுனால தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் இன்றைக்கி இந்த ஸ்கூலில் இவ்வளோ தண்ணி வந்தது. இதே ஒரு நாள் மழைக்கு இவ்வளோ தண்ணி, இதுவே வந்து ரெண்டு நாள் மூணு நாள் பெஞ்சதுன்னா ஊர் முழுக்க வெள்ளக்காடாயிரும். இந்த விஷயம் வந்து நடக்கக்கூடாதுன்னா அந்த Zuari சிமெண்ட்டு ஆலை நிர்வாகம் உடனடியாக அந்த காம்பவுண்டை, சட்டத்துக்கு புறம்பாக கட்டப்பட்ட அந்த காம்பவுண்டை நீக்கி அந்த இடத்துல மழைநீர் போகிறதுக்கு உண்டான அனைத்து வழியும் செய்யணும்னு சொல்லிட்டு நானும் கடந்த ஆறு வருஷமாக பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். மாநில மா மாவட்ட கலெக்டர் முதற்கொண்டு எஸ்சி கமிஷன் ஆணையம் முதற்கொண்டு எல்லாத்துக்கும் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே கிணத்துல போட்ட கல்லாக தான் இருக்க தவிர இதுவரையிலும் இந்த மாவட்ட நிர்வாகமும் அதுக்கு அது மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இந்த ஆலை நிர்வாகமும் நீங்கள் என்ன வேணால் செஞ்சீங்க, நான் இப்படி தான் இருப்பேன்ற மாதிரி இருந்துட்டு இருக்குங்க. அதே நேரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா இதை விட மிகப்பெரிய ஒரு கொடுமை என்னென்னா, இது இந்த எனக்கு பின்னாடி தெரியறது பார்த்தீங்கன்னா அஞ்சாம் வகுப்பு வரலும் படிக்கக்கூடிய குழந்தைங்க படிக்கக்கூடிய ஒரு நூறு குழந்தைங்க படிக்கக்கூடிய ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலு. இந்த எலிமெண்ட்ரி ஸ்கூலை வெறும் ரெண்டு அடி கூட கிடையாதுங்க, வெறும் ரெண்டு அடி ஒட்டினாப்புல அத்தனை பெரிய காம்பவுண்டு, அதுவும் விதிமீறல் மீறி கட்டப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பாலம் பாலமாக வெடிப்பு விட்டுருக்கு. அது எந்த நேரம் வேணாலும் அந்த அந்த ஸ்கூல் மேலே சாஞ்சு விழுந்தா அங்கே இருக்கக்கூடிய நூறு குழந்தைங்களும் உயிரே இருந்தாக்கா யார் பதில் சொல்லுவா? ஒரு உயிர் போனாதான் அரசாங்கம் வந்து இதுக்கெல்லாம் வந்து பதில் கொடுக்குமா? ஒரு சட்டத்தை கொண்டு வருமா? இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு. உயிர் போகிறதுக்கு முன்னால் எடுக்கிறதுக்காக தான் நாங்கள் அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம். உயிர் போனதுக்கு அப்புறம் அவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கை எங்களுக்கு தேவையில்லை. அதனால உடனடியாக தமிழ்நாடு அரசு, இந்த மாவட்ட நிர்வாகம் இந்த இந்த பள்ளிக்கு பின்புறம் இருக்கக்கூடிய ஒட்டி இருக்கக்கூடிய இந்த மதில் சுவரை இடித்து அகற்றி இங்கே எல்லாம் இங்கே அத்திப்பட்டில் இருக்கிற இந்த குழந்தைங்களுடைய உயிரெல்லாம் காப்பாற்றி தரும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் சொல்றேன் நம்பர் போடு. நாளைக்கு குழந்தைக்கு எதனா ஆச்சுன்னா
இது
எது சொல்றா? அது என்ன ஹெச்ஆரா அந்த பொண்ணு? அவங்க சொல்றாங்க இது வந்து லீஸு கொடுத்து எடுத்துக்கிறேங்க, அது அந்த ப்ரூஃப் எல்லாம் எடுத்துன்னு வராங்கன்றாங்க. அந்த ப்ரூஃப் எல்லாம் இருக்கிறதுலாம் வேணாம். இந்த காம்பவுண்டு ரைட்டு.
நிலத்தை வேணா லீஸுக்கு எடுக்கலாம், கவர்மெண்ட்டுக்கு போக வேண்டிய வடிகால் கால்வாய் வந்து லீஸுக்கு கொடுக்க முடியாதுல்ல.
ஆமாம், ரெண்டாவது அதை கூட விட்டுரு. ஒரு ஸ்கூலுக்கு வெறும் நாலு அடி தொலைவில் ஏதாவது ஒரு காம்பவுண்ட் இருக்கலாமா? எந்த நாம்ஸ்ல இருக்கு? அந்த காம்பவுண்ட் சுவரும் விழுந்தது. இங்க இருந்த குழந்தைங்களுக்கு குழந்தைங்க குழந்தை செத்து போச்சுன்னா என்ன பண்றது?
ஆசிரியர் என்னன்னா.
ஆசிரியர் எல்லாமே இதுக்கு ஆதரவாக தாங்கிறாங்க. இதுக்கு எதனா ஒரு வழி பண்ணுங்கன்னு தான் சொல்றாங்க.
ஆசிரியர்கள்ட்ட காலைல பேசும்போது பேசினேன் நான். அப்போ என்ன சொன்னாங்க, நாங்களும் சொல்லி சொல்லி தான் பார்க்குறோம், வராங்க அந்த டைமுக்கு பண்ணி கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
டேய் ஊதாரா ஊதா புறா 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 புறா.
பேரை சொல்லி என் பேர் இதுங்க. நான் அத்திப்பட்டில் இருக்கிறேன், ஏழாவது படிக்கிறேன். எங்கள் ப எங்கள் பள்ளிக்கூடத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மழை தண்ணி தேங்கி ஒரு வாரமாக வந்து பெஞ்சிஸ் வந்து ஒரே நாற்றம் அடிச்சுன்னு இருக்குதுங்க. எங்களால் இப்போ கிளாஸில் உட்காரவே முடியல. ஆ ரொம்ப கஷ்டப்பட்டு ஆ இரு நீர் நீர் தனியாக எடுத்துக்கலாம்.